So hi, welcome back to our channel. And இன்னைக்கு வந்துட்டு நம்ம லாஸ்ட் 6 டேஸ், அதாவது இன்னைக்கு ஜூன் 3, ஸோ ஜூன் 3லேருந்து ஜூன் 8 கரெக்டாக கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 6 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் 6 டேஸ் எப்படி REVISION பண்ணலாம் அப்படிங்கிறது தான். லாஸ்ட் 10 டேஸ் REVISION போடுங்க, நேற்று REVISION ஷெடியூல் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இருந்தாலும் இந்த மண்டேலேருந்து சாட்டர்டேக்கு தான் கரெக்டான ஒரு வீக், எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாக்ட் ஒரு வீக். இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆகும். நேற்று வரைக்குமே விட கூட நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கலாம்னா, அது பெண்டிங் இருக்கு, இது பெண்டிங் இருக்கு, இதெல்லாம் முடிப்போம் முடிப்போம் நீங்க படிச்சுட்டு இருந்திருக்கலாம், கொஞ்சம் கேஷுவலா இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டா ஒரு வாரம் தான் இருக்கு. இந்த ஒரு வாரத்துல எல்லா போர்ஷனையும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஸோ அந்த ஒரு வாரத்துல எல்லா போர்ஷனையும் கம்ப்ளீட் பண்ணணும்னா இதுக்கப்புறம் எப்படி படிக்கணுங்கிற கைடன்ஸ் தான் உங்களுக்கு தேவைப்படும். 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தா இன்னும் அசால்ட்டா தான் படிச்சிருப்பீங்க. ஒரு 10 நாள் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் டே மிஸ் பண்ணிடுவீங்க, செகண்ட் டே கொடுக்குற ஷெட்யூல் மிஸ் பண்ணிட்டு பின்னாடி சேர்த்து படிக்கலாம்னு தோணும். இப்போ 6 நாளுங்கிறப்போ இந்த ஒரு நாள் மிஸ் பண்ணாலும் மீதி 5 நாள் நம்ம படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அந்த 5 நாள் படிக்கிறதுக்கே போர்ஷன்ஸ் நம்மளுக்கு அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 6 நாள் எப்படி REVISION வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ வந்து நம்மளுக்கு மொத்தமாவே 6 நாள் இருக்கு, ஓகேங்களா? இதுல இந்த லாஸ்ட் 2 நாள் விட்டுருங்க. ஏன்னா இந்த லாஸ்ட் 2 நாள் உட்காந்து எக்கனாமிக்ஸ் படிங்க, சயின்ஸ் படிங்க, ஸ்மால் யூனிட் படிங்கன்னு சொன்னா கண்டிப்பா யாருக்குமே மனசு கேட்காது, ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 2 நாள் நம்ம படிக்க போற கண்டென்ட் நமக்கு எக்ஸாம்ல ஒரு 100-150 மார்க் நம்மளுக்கு எடுத்து தரணும். ஸோ அந்த மாதிரி மார்க், அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி தான் இந்த 2 நாளை நம்ம பிளான் பண்ணணும். 150 மார்க்காவது நம்ம லாஸ்ட் 2 நாள் படிச்சதை, லாஸ்ட் என்ன அதாவது முன்னாடி படிச்சது லாஸ்ட் 2 நாள் பார்த்துருக்க வேண்டியது நம்ம என்னன்னா 150 மார்க்குக்கு நம்ம லாஸ்ட் 2 நாள் கண்ணில் பார்த்துருக்கணும். ஏன்னா என்னதான் நீங்க வந்துட்டு இவ்வளோ நாள் படிச்சு டெஸ்ட் எழுதினாலும், இப்போ இன்னைக்கு இப்போ எழுதுறீங்கன்னு வைங்களேன், மணி இவ்வளோ 12, இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, ஐஎன்எம்ல இருந்து ஒரு கொஸ்டின் வருது, நேற்று பார்த்துருக்கீங்க, முந்தா நேற்று பார்த்துருக்கீங்க, அது ஞாபகம் இருக்குமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்து பர்ஃபெக்டா டெஸ்ட் எழுதி சூப்பர் மார்க் எடுத்திருந்தாலும் அப்ப ஞாபகம் இருக்குமா? முந்தா நேற்று நேற்று பார்த்தா ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த 2 நாள்ல எவ்வளோ திணிச்சு படிக்க முடியுமோ, எவ்வளோ முடிஞ்சா நான் ஃபுல் போர்ஷனே படிங்கன்னு சொல்லுவேன். அந்த லாஸ்ட் 2 நாள்ல எவ்வளோ நைட் தூங்காட்டியும் பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஸோ அதனால அந்த 2 நாள் நம்ம ஃபுல்லா படிக்க போறோம். ஸோ அந்த 2 நாள் ஃபுல்லா படிக்கிறதுக்கு இந்த 4 நாள் வந்துட்டு குட்டி குட்டியா பிரிச்சு பிரிச்சு ஷெடியூல் போட்டு படிச்சுட்டீங்கன்னா திருப்பி அதை எடுத்துட்டு போய் அந்த 2 நாள் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி பார்த்ததை 7வது நாள் 8வது நாள், அதாவது லாஸ்ட் 2 நாள் படிக்கிறப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்ததை எடுத்து கடைசி 2 நாள்ல பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்காது, திரும்ப திரும்ப படிப்பீங்க. 4 நாளைக்கு முன்னாடியே அதை பார்த்து வச்சிருக்கீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு, 2 வகல கடைசி 2 நாள்ல திருப்பி ஒரு ஓட்டு ஓட்டுறோம் அப்படிங்கிறப்ப அங்கே ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு லார்ஜ் போர்ஷனை கவர் பண்றது ஈஸியாகும். ஸோ இந்த 2 நாள் வந்துட்டு நம்ம ஒரு 150+ கொஸ்டின்ஸ்க்கான மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இந்த 4 நாள் ஹெல்ப்ஃபுல்லாக தான் நம்ம வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 4 நாள் என்ன படிக்கலாம், லாஸ்ட் 2 நாள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த 4 நாள், இந்த 4 நாள்ல நீங்க என்னெல்லாம் பெண்டிங் வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையுமே ஒரு வாட்டி பாத்துருங்க. திருப்பி கடைசி 2 நாள் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு வாட்டி கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் போறப்போ நீங்க படிக்காத சப்ஜெக்டாவே இருக்கும். சயின்ஸ் வந்துட்டு இப்போ எல்லாரும் இப்போ வரைக்கும் நல்லா படிச்சு வச்சிருக்க ஒரு கேட்டகரி இருக்காங்க, இன்னொரு கேட்டகரி படிக்கவே இல்லை அப்படின்னா இந்த நாலு நாள்ல உங்களால எவ்வளவு முடியுமோ அதை பாருங்க. ஏதோ ஒரு யூனிட்னு எடுத்து அதை ஃபுல்லா கவர் பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் 2 நாள் திருப்பி ஒரு வாட்டி பாக்குறீங்கன்னா சயின்ஸ் படிச்சவங்களும் மார்க் வாங்குவாங்க, நீங்க படிக்கல ஆனா ஒரு வாரத்துல ஜஸ்ட் பார்த்து நீங்களும் மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ கடைசி நாள்ல எப்படி எஃபோர்ட் போடுறவங்க தான் முக்கியம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஜூன் 3 அப்படின்னா என்ன படிக்கணும் அப்படிங்கிறது 10th Tamil ஃபுல்லா கவர் பண்ணிருங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு old book plus new book. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி ஓல்டு புக் படிக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் ஓல்டு புக்ல இலக்கியமும் உரைநடையும் பார்த்துக்கோங்க. இலக்கணம் துணைப்பாடம் பார்க்காட்டியும் பரவாயில்ல, இலக்கியமும் பிளஸ் உரைநடையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அட்லீஸ்ட் படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன், படிச்சிருக்கீங்கன்னா இலக்கியம் உரைநடை துணைப்பாடம் பார்த்துக்கோங்க, இலக்கணம் கூட தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் டாபிக் எல்லாமே முடிச்சிருங்க. இன்னைக்கு வந்துட்டு பெண்டிங் டாபிக் ஏதாவது இருக்கு, நான் டைம் அண்ட் ஒர்க் இன்னும் என்னன்னே பார்க்கலங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு 4-5 டாபிக் பெண்டிங் வச்சிருக்கீங்கன்னா அதை முடிங்க. இல்லை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்துட்டு குரூப் 4 லாஸ்டா நடந்த குரூப் 4, குரூப் 2, அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நிறைய நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ல மேக்ஸ் எது எதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பாருங்க. நானுமே இதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற டஃப்பான சம்ஸ் இந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குங்கிற சம்ஸை எப்படி அப்படிங்கறது உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 10 to 6th polity, 12th 11th 12th polity நான் படிச்சிருக்கேனே அப்படின்னா நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு பாருங்க. ஓகேங்களா? 11th 12th பாலிட்டியும் பாருங்க, டைம் இருக்கு அப்படின்னா. ஆனா கம்பல்சரி பண்ண வேண்டியது 10 to 6th polity. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே என் ஷெட்யூல் ஃபாலோ பண்றீங்கன்னா கம்பல்சரி பண்ணணும். இது போக உங்களுக்கு 11th 12th polity நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், இன்னைக்கு எனக்கு டைம் இருக்குன்னா நீங்க தாராளமா 11th 12th polity பார்த்துக்கலாம், அது ஆப்ஷனல். பட் எதுவுமே பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் 10 to 6th polity ஃபுல்லா REVISION பண்ணிடணும். அடுத்தது கெமிஸ்ட்ரி. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரியில ஒரு 5 லெசன் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், இம்பார்ட்டன்ட் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 16 லெசன் லிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஒரே நிமிஷம் நான் காட்டிடுறேன். இது வந்து நம்ம வீடியோல இருக்கும். சயின்ஸ் லிஸ்ட் LogeshPrathi Academy அப்படின்னு போட்டிங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பிடிஎஃப் இருக்கும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ஒன்னா நம்பர்ல இருந்து 5ஆம் நம்பர் வரைக்கும் கெமிஸ்ட்ரி, இந்த முதல் 5 லெசன் தான் நீங்க அங்க படிக்கணும். நாங்க லெசன் 1 2 3 அப்படின்னு சொல்றோம்னா அது இந்த லிஸ்ட் படி தான். இந்த லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு லெசன் லிஸ்ட், எந்த ஸ்டாண்டர்டு, பேஜ் நம்பர் முதல் கொண்டு கிளியரா கொடுத்துருப்பேன். இதை எடுத்து 5 லெசன் படிக்க சொல்றாங்களா, இந்த லிஸ்ட்ல 5 படிக்கணும். முடிஞ்சா இதை பிரிண்ட் போட்டு வச்சுட்டு 5 படிச்சு டிக் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு 5 படிச்சு டிக் பண்ணுங்க. நான் எவ்வளவு சொல்றேனோ அதை படிச்சு டிக் பண்ணுங்க.
ஸோ இதுதான் அந்த நம்பர். நான் லெசன் நம்பர்னு கொடுக்குறேன்னா அது இதுதான். இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 5 லெசன், முதல் 5 லெசன் முடிக்கணும், இன்னைக்கு முடிக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, ஈஸியாக முடிக்கலாம். இல்லைங்க மத்தியானம் ஆயிடுச்சு நான் எப்படி முடிப்பேன் அப்படின்னா நைட் 12 மணி வரைக்கும் உட்காந்து படிங்க, தப்பே கிடையாது. நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க. அங்கே எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும் அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். உண்மையாலுமே போஸ்டிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்க முடியலனாலுமே பண்ணுவாங்க. எனக்கு போஸ்டிங் வேணும் அப்படின்னு நீங்க உங்க மைண்டு யோசிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் உங்க மைண்டு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அந்த பிரச்சனைக்கான விஷயத்த காட்டும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நாளைக்கு டூர் போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு லைட்டா நைட்டு காய்ச்சல் வந்துருச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டூர் போவோமா, இல்ல வேணாம்னு சொல்லி படுத்துப்போமா? இதே ஒரு முடியாத வேலை இருக்குன்னா நல்லாவே இருக்கிற உடம்பு காய்ச்சல்னு சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு உண்மையாலுமே போஸ்டிங் வேணும்னா உடம்பு பிரச்சனை நம்மள சஃபர் பண்ணாது. அதனால நீங்க டைமு ஹெல்த்து எதையும் பார்க்காம படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா நான் அப்படிதான் பண்ணுவேன், அதுக்காக சொல்றேன். ஸோ இல்லை எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அது உங்களோட விஷயம், இது விருப்பம் தான். பட் நான் சொல்றது டைமு, தூங்குற நேரம் 6 மணி நேரம் தூங்கணும், 5 அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். 5 மணி நேரம் தூங்கினா போதும், மீதி எல்லா நேரமும் உட்காந்து படிங்க. அடுத்தது ஜூன் 4. ஜூன் 4 வந்துட்டு நாளைக்கு 9th Tamil முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ 9th தமிழ்லையும் old plus new book ரெண்டையுமே முடிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு மேக்ஸ். மேக்ஸ் வந்துட்டு இன்னைக்கே பெண்டிங் முடிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. நானும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட்டான சம்ஸ் எல்லாமே இனிமேல் ஷார்ட்ஸ் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது 10th 8th 10th 8th இருக்கிற ஐஎன்எம் படிங்க. 12th INM இருக்கு, அது யார் படிச்சிருக்கீங்களோ அவங்க மட்டும் REVISION பண்ணுங்க. படிக்கலன்னா பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. 10th 8th ஐஎன்எம்யாவது அட்லீஸ்ட் படிச்சிருங்க. 12th INM படிச்சிருக்கிறவங்க REVISION பண்ணுங்க. அடுத்தது ஜுவாலஜி சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் முதல் 5 லெசன் இன்னைக்கு படிக்கிறோம் இல்லையா, நாளைக்கு வந்துட்டு 6வது லெசன்ல இருந்து 11வது லெசன் வரைக்கும் நீங்க படிச்சிடணும். ஓகேங்களா? 6 to 11 படிச்சிடணும். பிரிண்ட் போட்டுட்டு 6 படிச்சு டிக் பண்ணுங்க, 7 படிச்சு டிக் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒன்னு ஒன்னா முடிச்சிடணும். நான் சொல்லியிருக்க ஆர்டர்ல படிங்க. காலையில எந்திரிச்சோடனே தமிழ் படிங்க, அடுத்தது மேக்ஸ், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, அப்புறம் சயின்ஸ்ன்னு படிங்க. லாஸ்ட் டைம் போயிடுச்சு, நைட் 8, 9 ஆயிடுச்சு, சயின்ஸ் விட்டுட்டு எக்ஸாம் எழுதிடலாம் அப்படி யோசிக்காதீங்க. 12 மணி ஆனாலும் சயின்ஸையும் முடிச்சுட்டு படுங்க. அடுத்தது நான் ஜூன் 5 வந்துட்டு 8th 7th 8th Tamil முடிச்சிருங்க. இது ஓல்டு புக் நியூ புக் ரெண்டுமே சேர்ந்து. Maths previous year question paper. நான் இது வந்துட்டு உங்களுக்கு பிளான் இல்லைங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி பார்க்குறதுன்னா நான் உங்களுக்கு ஷெடியூலாவோ நான் என்ன கொடுக்குறேனோ அந்த சம்ஸையாவது அட்லீஸ்ட் பார்த்துட்டு இருங்க. எல்லாமே கலந்து கலந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் இனிமேல் சம்ஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது 6th 7th history, 11th economy. ஓகேங்களா? ஜிகேல 6th 7th history படிச்சிருங்க, 11th economy படிச்சிருங்க. நான் அடுத்த வீடியோ 11th எக்கானமில என்னென்ன லெசன் படிக்கணும்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எதுவுமே படிக்கல எக்கனாமிக்ஸ்ல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் 11thல ஒரு 6 to 7 lesson இருக்கும். ஓகேங்களா? ஸோ 6 to 7 lesson இருக்கும், அதை மட்டுமாவது அட்லீஸ்ட் படிச்சிடுங்க. அந்த லெசன் லிஸ்ட் நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன்.
ஸோ இது கண்டிப்பா படிக்கணும். அடுத்தது ஜூன் 5 தானே, நான் அதுக்குள்ள உங்களுக்கு எக்கனாமி லிஸ்ட் கொடுத்துட்றேன். அடுத்தது சயின்ஸ்ல லெசன் 12 to 16. நேற்று 11 லெசன் படிச்சிருக்கோமா, 4ஆம் தேதி 5ஆம் தேதி 12 to 16 முடிச்சிங்கன்னா முடிஞ்சு. சயின்ஸ்ல 16 லெசன் படிச்சாச்சு. கன்ஃபார்ம் 10 கொஸ்டின், கன்ஃபார்ம் 10 கொஸ்டின் எனக்கு சயின்ஸ்ல நான் போட்டுருவேன். சயின்ஸ் சிலபஸையே முடிச்சுட்டு 10 கொஸ்டின் போடுவாங்க. நம்ம 16 லெசன் முடிச்சு 10 கொஸ்டின் போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எதுவுமே படிக்கலனாலுமே இந்த 4 நாள் நீங்க நினைச்சீங்கன்னா கூட சயின்ஸை முடிச்சு 10ல் ஒரு 8 கொஸ்டினா நீங்க போட முடியும். ஸோ படிச்சவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு என்ன வித்தியாசம்? நம்ம படிக்கலனாலுமே லாஸ்ட் மினிட்ல ஒரு எஃபர்ட் போடுறோம்ல, அது நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அடுத்தது ஜூன் 6. ஜூன் 6 வந்துட்டு 6th 12th Tamil. ஓகேங்களா? 6th Tamil easy நம்மளுக்கு. ஸோ அதனால முடிச்சிருவோம் இல்லையா? ஸோ டைம் இருக்கும். 12th Tamil படிங்க, 11th வேண்டாம், 12th படிங்க. 12thல தான் வந்துட்டு நிறைய அகநானூறு புறநானூறு ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்ணுங்க. முடிஞ்சா 11th படிங்க. ஏன்னா நம்ம 7th 8த்தும் ஃபுல்லாக தமிழ் படிக்க போறோங்கிறதுனால நான் கொடுக்கல. டைம் இருந்தா படிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. 6th 12th மட்டும் முடிங்க. அடுத்தது மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான். அடுத்தது 10thல ஜாகிரபி. 10th ஜாகிரபியில வந்துட்டு 10th lesson, 10thல மட்டும் ஒரு 6 லெசன் இருக்கும். ஓகேங்களா? அந்த 6 மட்டும் படிச்சிருங்க. நான் என்ன சொன்னேன், ஜூன் 5 வந்துட்டு 11th economy ஒரு 6-7 லெசன் இருக்கும்னு சொன்னேன். அதை படிச்சிட்டீங்க அப்படின்னா 10 to 6 economy படிங்க. 10 to 6 economy எனக்கு படிக்கிற டைம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் 9th 10th. ஓகேங்களா? 10 to 6 படிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் 9th 10th படிங்க. 9th 10த்தும் படிக்க முடியலன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் 10th. 11th economy 5-6 முடிச்சிட்டிங்கனாலே கையோட வந்து 10th எக்கனாமியை முடிச்சிருங்க. ஓகேங்களா? இதுல இருந்து தான் அதிகம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதை முடிச்சிங்கனாலே ஈஸியா நீங்க எக்கனாமில நல்ல மார்க் வாங்கிடலாம். 11th ஒரு 6 லெசன் படிச்சிட்டிங்கன்னா 10thல இருக்கிறது உங்களுக்கு ஒரு லெசனாவே இருக்காது, ஈஸியா படிச்சிடலாம். அதுல ரொம்ப மிஞ்சி போனா 10thல ஒரு 5 லெசன் இருக்குன்னா ஃபுல்லா படிச்சீங்கனாலும் ஒரு 20 பாயிண்ட் தான் இருக்கும், அவ்வளவுதான். அதை மட்டும் படிச்சிருங்க. முடிஞ்சா 9th 8thன்னு படிங்க. லோயர் கிளாஸ் போக போக ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப மொக்கையா தான் இருக்கும். என்னன்னு மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து சயின்ஸ் நம்ம 16 லெசன் படிச்சோம் இல்லையா, அது உட்காந்து REVISION பண்ணுங்க. ஓகேங்களா? எப்படிங்க இதெல்லாம் முடிச்சு REVISION பண்ண முடியுமானா ஒரு 4 மணி நேரம்னாலும் ஸ்பெண்ட் பண்ணி REVISION பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் 2 நாள் நம்மளால சயின்ஸ் பார்க்க முடியாது இல்லையா, அதனால REVISION பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஜூன் 7, 8. ஜூன் 7, 8 நான் சொன்னேன் அதிக போர்ஷன்ஸுக்கு அந்த 2 நாள் பார்க்கறது வந்துட்டு அதிக போர்ஷன்ஸ் நம்ம பார்த்துடணும். ஏன்னா முன்னாடி நாள் பார்த்தது நமக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஜூன் 7, 8 வந்துட்டு கண்டிப்பா காலைல ஒரு 7 மணிக்கு உட்காடுறீங்க அப்படின்னா நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் தாராளமா படிக்கலாம், தப்பே கிடையாது. ஜூன் 8ஆம் தேதியும் 12 மணி வரைக்கும் படிக்கலாமா? ஹாலில் போய் தூக்கம் வராதான்னா போஸ்டிங் வாங்கி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி தூக்கம் வரும் சொல்லுங்க? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கல்யாணத்தன்னைக்கு யாருக்காவது தூக்கம் வருமா? முன்னத்து நாள் தூங்கி இருக்கவே மாட்டோம். அப்ப நம்ம கல்யாண மேடையில தூங்கிட்டு இருப்போமா? தூங்க மாட்டோம். ஏன்னா அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அது மாதிரி உங்க லைஃபோட டேர்னிங் பாயிண்ட். அப்ப நமக்கு தூக்கம்லாம் வராது கண்டிப்பா. ஸோ 7 to காலையில 7 AM அப்படின்னா 12 PM வரைக்கும் படிங்க, தப்பு இல்லை. முடிஞ்சா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கிறவங்க படிங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 PM ஆவது படிங்க, ஓகேங்களா? முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 PM வரைக்குமாவது படிங்க, தப்பு இல்லை. ஃபுல் டே படிங்க. ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபுல்லாக படிங்க, ஓகேங்களா? நடுவில் ஃபோனை மட்டும் தயவு செஞ்சு 2 நாள் யார்ட்டையோ கொடுத்துருங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு 6 நாளைக்கு காலையில் 7 மணிக்கு போறீங்க அப்படின்னா யார்ட்டையோ ஃபோனை அம்மாட்டையோ யார்ட்டையோ கொடுத்துருங்க. இல்லை லைப்ரரியில் இருக்கீங்கன்னா ஃபோனை ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துருங்க. இல்லை பக்கத்துலேயே வச்சுட்டு எடுக்காதீங்க, ஓகேங்களா? படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 11 o'clock ஒரு டீ பிரேக்கு, லஞ்சு, அந்த மாதிரி டைம்ல மட்டும் கொஞ்ச நேரம் ஃபோன் பாருங்க. அதுவும் எக்ஸாம்க்கு எல்லாரும் என்ன படிக்கிறாங்க எது படிக்கிறாங்க பேசவே பேசாதீங்க. நீங்க அழகா போர்ஷன் முடிச்சுட்டு இருக்கீங்க, இன்னொருத்தவங்களை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ 10th தமிழை பொறுத்த வரைக்கும் 6 to 12th new book old book revision பண்ணணும். இந்த 2 நாளோட கான்செப்ட் இதுதான். இதை மட்டும் கண்டிப்பா பண்ணிடணும். மீதி என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் சொல்ல மாட்டேன். இதை பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு அரை நாள் போதும் என்னோட சஜஷன் படி. இல்ல ஒரு நாளே ஆகுதுனாலும் ஒரு 8வது நாள் இது பண்ணுங்க. 8ஆம் தேதி இதை பண்ணிருங்க. 7வது நாள் நீங்க என்ன பண்ணணுங்கிறது கம்ப்ளீட்லி உங்க விருப்பம். இப்ப முன்னாடி ஒரு 4 நாள் நான் சொன்னேன் இல்லையா, அதுல ஏதாவது குட்டி குட்டி பெண்டிங்கோ இல்லை உங்களுக்கு ஏதாவது அதுல படிச்சு மறக்கிற மாதிரி இருக்குன்னா இது வந்துட்டு ஃபுல்லா நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. என்ன படிக்கணுங்க நீங்க பாத்துக்கோங்க. 8ஆம் தேதி கம்பல்சரி இதை பார்த்துட்டு தான் நீங்க போகணும். 7ஆம் தேதியே நான் பார்த்துட்டேன், 6 to 12th Tamil old book new book எல்லாமே பார்த்துட்டேனாலும் பரவாயில்ல, 8ஆம் தேதியும் காலையில 7 மணிலேருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள இது எல்லாத்தையும் ஒரு டைம் பார்த்துருங்க. 10 ஆயிடுச்சு நைட்டு, நான் 12th Tamil மட்டும் பார்க்கலன்னா உட்காந்து பார்த்துட்டு தூங்குங்க. ஏன்னா நம்ம நினைப்போம் நேற்று பார்த்துட்டோம் எக்ஸாம் இருக்கு, நம்ம நேரத்தில் தூங்கினாதான் நல்லா போய் எக்ஸாம் எழுத முடியும்னு நினைப்போம். நல்லா எப்போ எழுதுறோம், தெம்பா போய் ஹாலில் உட்காந்துருக்கோம், கொஸ்டின் மறந்துருச்சு, அப்புறம் என்ன யூஸ் இருக்கு? அதனால ஒரு மணி நேரம்னா பரவாயில்ல, இந்த டைம் ஹெல்த் இதை பத்தி ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணிக்காம ஒரு பேசிக்கான ஹெல்த் இருந்தா போதும். நம்ம எக்ஸைட்மெண்ட்ல நம்ம உடம்பு கண்டிப்பா நமக்கு ஒத்துழைக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால கண்டிப்பா உட்காந்து டைம் ஆனாலும் பரவாயில்ல படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். முன்னத்த நாள் படிக்காம இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன், ரிலாக்ஸ் பண்றது தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு எக்ஸாம்ல தெரியும், ஓகேங்களா? ரிலாக்ஸா இருக்க, படம் பார்க்கறதுக்கு போறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட எதுவுமே வேண்டாம். ஆனா REVISION பண்றப்ப வேணா ரிலாக்ஸா பண்ணுங்க. இப்ப அப்படியே அமைதியா உட்காந்துட்டு ரொம்ப எஃபர்ட் போட வேண்டாம். உட்காந்து வாய் விட்டு கத்தி மனப்பாடம் பண்ண வேண்டாம். அப்படியே கை கட்டிட்டு அமைதியா பேஜை திருப்பி திருப்பி ரிலாக்ஸா REVISION பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜியும் வேஸ்ட் ஆகாது, நிறைய போர்ஷன்ஸ் கவர் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் அழட்டிக்காம REVISION பண்ணுங்க. ஏன்னா நம்ம தான் நேற்று வரைக்கும் எல்லா போர்ஷனும் முடிச்சிட்டோமே, கொஞ்சம் அழட்டிக்காம REVISION பண்ணுங்க, ஓகேங்களா? பட் இதை முடிக்கணும், இதுதான் டார்கெட். தூங்குறதுக்குள்ள இதை முடிக்கணும். இதை முடிச்சாதான் நான் தமிழ்ல 92 எடுக்க முடியும், 95+ எடுக்க முடியும்னு பிளான் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் பெண்டிங் என்னவோ அது என்னங்கிறத ஒரு நோட்ல நீங்களே எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த 4 நாள் வந்து நீங்க எப்படி முடிப்பீங்கன்னு தெரியாது. ஸோ அதுல ஏதாவது பெண்டிங் இருக்கு அப்படின்னா, இல்லை 11th 12th ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நோட்ல எழுதிட்டு அது எந்த நேரத்துல படிக்கலாம்னு பிளான் பண்ணுங்க. பட் 8ஆம் தேதி கண்டிப்பா இதை படிச்சிடணும்.
8ஆம் தேதி கம்பல்சரி இதை படிச்சிடணும். ஓகேங்களா? டிவிஷன் பிளானும் அதே தான். எப்படி படிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ அதனால இப்போ காலையில 7 to 7, night 7 to 7 அப்படின்னா நமக்கு வந்துட்டு 12 ஹவர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அது போக ஒரு 3 ஹவர்ஸ் அப்போ சேர்த்து படிப்போம். 10 ஓ கிளாக் வரைக்கும் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்கும்? 15 ஹவர்ஸ் இருக்கும். நான் ஆவரேஜா சொல்றேன். சிலர் வந்துட்டு இந்த நைட்டு நேரத்துல தூங்கிட்டு காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ காலையில 7 AMக்கு எந்திரிச்சு நைட்டு 10 PM வரைக்கும் படிக்கிறீங்க அப்படின்னா 15 ஹவர்ஸ் நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு 4 ஹவர்ஸ் வந்துட்டு தமிழ் படிங்க. ஓகேங்களா? 11 ஓ கிளாக் உட்காந்து 7 ஓ கிளாக் உட்கார்னீங்கன்னா 11 ஓ கிளாக்குள்ள அழகா தமிழ் முடிச்சுட்டு நடுவில் ஒரு 10 மினிட்ஸ் டீ பிரேக் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு 11ல இருந்து ஒரு 1 hour, அதுக்கு மேல போக வேண்டாம். ஓகேங்களா? 11 to 12க்குள்ள மேக்ஸை முடிச்சிடுங்க. 1 hour போதும். ஏன்னா அடுத்தடுத்த நாள் நம்ம பார்க்க போறோம்ல. அதுக்கப்புறமா வந்துட்டு இனி எவ்வளோ 10 மணி நேரம் இருக்கா? ஒரு 4 to 5 மணி நேரம் வந்துட்டு ஜிகே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை படிங்க. 12 ஓ கிளாக் முடிக்கிறோம் அப்படின்னா 1 hour சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 1 hour GK பாருங்க. சாப்பிட்டு வந்து ஒரு 3 மணி நேரம் ஜிகே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 5 மணி நேரம் சயின்ஸ்க்கு இருக்கு. இதுல சயின்ஸ் ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு 5 மணி நேரம் தேவைப்படாது. அப்போ அதுல இருக்கிற எக்ஸ்ட்ரா மணி நேரத்தை எடுத்து ஜிகேலையோ இல்ல தமிழ்லையோ ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்ல நான் சயின்ஸ் இப்பதான் படிக்க போறேன், உங்க ஷெடியூல் படி இன்னைக்கு தான் புதுசா படிக்கிறேன்னா 5 மணி நேரம் தேவைப்படும். தாராளமா எடுத்து நைட் 10 மணி வரைக்கும் படிங்க. இதுல வந்துட்டு நான் சொன்ன டைமிங் என்னால முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு 1 hour 2 hour late ஆகுதுன்னா நைட் ஒரு 10 12 மணி வரைக்கும் படிங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி படிங்க. இந்த லாஸ்ட் மினிட்ல ரிலாக்ஸ் பண்றேங்கிற கான்செப்டே வச்சுக்க வேணாம். லாஸ்ட் மினிட்ல எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இவ்வளோ நாள் நீங்க படிச்சதை எக்ஸாமுக்கு கொண்டு போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நல்லா REVISION பண்ணுங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.